வணக்கம் துலாம் ராசி அன்பு நேயர்களே. துலாம் ராசிக்காரர்களே, இனிவரும் மாதங்களில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கதவுகள் ஒன்றன் பின் ஒன்றாக திறக்கப் போகிறது. மிகப்பெரிய யோகம் உங்களை மேலே தூக்கும், செல்வம் பெருகும், புகழ் மின்னும். இது உங்கள் வாழ்க்கையின் ராஜ காலம். கண்டிப்பாக இது நடந்தே தீரும். அதாவது துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையை ஒரே கோணத்தில் பார்க்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் எப்போதும் இரண்டு பக்கங்களையும் பார்த்துதான் தீர்மானிக்க வேண்டும் என்ற நியாய உணர்வு நிறைந்திருக்கும். இந்த ராசியின் முக்கியமான சக்தி சமநிலை. யாரோ ஒருவரின் மனதை புண்படுத்தாமல், யாருக்கும் தீங்கு விளையாமல் எல்லாவற்றையும் அழகாக சரி செய்யும் நுட்பமான அறிவு இவர்களிடம் இருக்கும். இவர்களின் ஆவி கலைக்குள் கலந்து கிடைக்கும். இசை, நடனம், ஓவியம், அழகு, வடிவமைப்பு, எந்த கலை வடிவத்தை எடுத்தாலும் துலாம் ராசிக்காரர்கள் அதில் ஒரு நுட்பம் சேர்ப்பார்கள். மற்றவர்கள் செய்யும் ஒன்றையும் அவர்கள் புதிதாக மாற்றி அழகாக்கும் திறன் இவர்களின் இயல்பான பாக்கியம். மேலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் ஒரே நேரத்தில் இரு வழிகளில் வரும். சில சமயங்களில் எதிர்பாராத நேரத்தில் வாய்ப்புகள் கையிலே விழும். ஆனால் அந்த வாய்ப்பை நிதானமாக பயன்படுத்துபவர்கள் மட்டுமே அதனை பெரும் சாதனையாக மாற்றுவார்கள். இவர்கள் எடுத்துக்கொள்ளும் முடிவுகள் பல சமயங்களில் பிறருக்கு குழப்பமாக தோன்றினாலும் கடைசியில் அவர்கள் செல்வம், புகழ், மகிழ்ச்சி ஆகியவற்றை அடைந்திருப்பார்கள். ஏனென்றால் வாழ்க்கையில் சில கட்டங்களில் அமைதியான அதிர்ஷ்டம் வரும். அது ஒருவரின் உதவியிலோ ஒரு நட்போ வாயிலாகவோ அல்லது தூர இடங்களில் இருந்தோ கிடைக்கும் ஒரு நல்ல செய்தியிலோ வந்து சேரும். அப்படி வரும் அதிர்ஷ்டம் இவர்களின் வாழ்க்கையை நிலையான பாதையில் நிறுத்தும். அடுத்ததாக ராஜயோகம் மற்றும் வெற்றி நேரங்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் கிரகத்தின் ஆசிர்வாதம் மிகவும் வலிமையானது. அதனால் இவர்களுக்கு கலைமுறையில், வணிகத்தில், மாடலிங், டிசைனிங், சமூக தொடர்பு துறையில் பெரிய வெற்றிகள் கிடைக்கும். ஒருமுறை இவர்களின் திறமை சரியான திசையில் அடையாளம் காணப்பட்டால் அதற்கு பிறகு அவர்களை நிறுத்துவது யாராலும் முடியாது. அதே போலதான் ராஜயோகம் இவர்களிடம் மெதுவாக வளர்ச்சியடையும் விதத்தில் வெளிப்படும். ஒரு நாள் திடீரென வெற்றியை அடைவதில்லை. ஆனால் அடுக்கடுக்காக உச்சத்தை நோக்கி செல்லும். வாழ்க்கையில் முப்பதிலிருந்து முப்பத்தஞ்சு வயதுக்குள் இடையில் ஒரு பெரிய மாற்றம், நாற்பத்தி ரெண்டு வயதுக்கு பின் நிலையான உயர்வு. இது துலாம் ராசியின் இயல்பான ராசி யோகம். மேலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு பணம் ஒரு சக்தி. ஆனால் அதை சம்பாதிப்பதிலும் செலவழிப்பதிலும் அழகும் மரியாதையும் வேண்டும் என நினைப்பவர்கள். இவர்களால் சம்பாதிக்கப்படும் பணம் கலை, வியாபாரம், மனித உறவு போன்ற வழிகளில் வரும். ஒருவருடன் இணைந்து செய்த வேலை அதிக பலன் தரும். இவர்களின் வாழ்க்கையில் சுகவாசம், கார், வீடு, அலங்கார பொருட்கள், உயர்ந்த உடைகள் போன்றவை இயல்பாகவே சேரும். அதிர்ஷ்டம் சும்மா வந்து சேராது, அது இவர்களின் முயற்சியுடன் கலந்து வரும். அதனால் துலாம் ராசிக்காரர்கள் ஒரு அழகான சமநிலையை வாழ்க்கையை உருவாக்குகிறார்கள்.
துலாம் ராசிக்காரர்களுக்கு வீடு, கார் யோகம் மிக வலிமையானது. இவர்கள் அழகான சூழலில் வாழ விரும்புவார்கள். வீட்டில் கலைநயம், அமைதி, நறுமணம், இசை இவையெல்லாம் அவர்களுக்கு தேவையானவை. எனவே அவர்களின் வீடு எப்போதும் அழகாக இருக்கும். கார், ஆடம்பர வாகனங்கள், சிறப்பு உடைகள் இவை அவர்களின் வாழ்க்கையில் தாமதமாக வந்தாலும் உறுதியாக வந்து சேரும். ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்களின் இதயம் மிக நெகிழ்ச்சியானது. அன்பு இவர்களுக்கு சுவாசம் போன்றது. ஒருவர் மனதில் ஈர்க்கப்பட்டுவிட்டால் அவரை புரிந்து கொள்ளவும் மகிழ்விக்கவும் உயிரையே அர்ப்பணிப்பார்கள். ஆனாலும் சில சமயங்களில் இவர்களின் உணர்ச்சிகள் அவர்களையே குழப்பும். அதனால் உறவில் சமநிலை தேவைப்படுவது அவசியம். அன்பை அழகாக பேணும் போது இவர்களின் வாழ்க்கை ஒரு மகிழ்ச்சியின் புயலாக மாறும். குறிப்பாக துலாம் ராசிக்காரர்களின் தொழில் பாதை சவாலாக தொடங்கலாம். ஆனால் அதில்தான் அவர்களின் திறமை வெளிப்படும். இவர்களுக்கு ஒரு விஷயம் எளிதாக கிடைப்பது இல்லை. ஆனால் ஒருமுறை பெற்றுவிட்டால் அதில் நிலைத்திருப்பார்கள். தொடக்கத்தில் சில தடைகள், மேலாளர்கள் அல்லது சக பணியாளர்களால் புரிந்து கொள்ளப்படாத நிலை போன்றவை ஏற்படலாம். ஆனால் இருபத்தெட்டு வயதுக்கு பிறகு அதிர்ஷ்டத்தின் ஒளி திறக்க ஆரம்பிக்கும். தொழிலில் இவர்களால் மிகுந்த வெற்றி பெறப்படும் துறைகள் அழகு, வடிவமைப்பு, ஊடகம், ஆலோசனை, மார்க்கெட்டிங், அரசாங்கம், சட்டம், கல்வி, வணிகம் போன்றவற்றை இவர்களுடைய பேச்சுத்திறன், முக நயமோடு இணைந்த ஆளுமை இவர்களை தலைவராக மாற்றும். முப்பத்தைந்து வயது நாற்பது வயது இடைப்பட்ட காலம் இவர்களின் வாழ்க்கையில் முன்னேற்றத்தின் பொற்காலம். அந்த நேரத்தில் ஒரு புதிய வாய்ப்பு, பெரிய பதவி உயர்வு அல்லது சொந்த வியாபாரம் தொடங்கும் வாய்ப்பு கிடைக்கும். இந்த பருவம் இவர்களின் பெயர் புகழ் இரண்டையும் உயர்த்தும். மேலும் துலாம் ராசிக்காரர்கள் குடும்ப உறவுகளில் மிகுந்த அக்கறை காட்டுவார்கள். அவர்கள் வீட்டில் எல்லோருக்கும் சமநிலை கொடுக்க முயற்சிப்பார்கள். ஆனால் சில சமயங்களில் அவர்களின் அமைதியை சோதிக்கும் சூழல் வரும். அதுவே இவர்களின் பொறுமையை சோதிக்கும் பருவம். அந்த நேரத்தில் மனநிலையை கையாளும் விதம்தான் வாழ்க்கையை அமைதியாக்கும். அவர்கள் வாழ்க்கை துணை பெரும்பாலும் கலாச்சாரமான கலைநயம் கொண்டவராக இருப்பார். ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளும் திறன் அதிகமாக இருக்கும். குழந்தைகள் தங்களுடைய எதிர்காலத்தில் இவர்களுக்கு பெருமை சேர்ப்பார்கள். குறிப்பாக மகள்கள் கலைத்துறையில் சிறந்து விளங்குவார்கள் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் துலாம் ராசிக்காரர்கள் பணத்தை வாழ்க்கையின் கலைப்பொருள் என்று நினைப்பவர்கள். அவர்கள் பணத்தை சம்பாதிக்கவும் அதை பயன்படுத்தவும் தெரிந்தவர்கள். இவர்கள் செல்வம் குவிக்கும் வழிகள் பங்குச்சந்தை, வியாபாரம், கலைப்பணி, வெளிநாட்டு இணைப்புகள் அல்லது தொழில் கூட்டணி. அடுத்ததாக ஒரு சிறிய வாய்ப்பு இவர்களுக்கு பெரிய செல்வத்தை தரும். ஆனால் அவர்கள் ஒரே இடத்தில் நின்றுவிட மாட்டார்கள். எப்போதும் புதியதாக ஏதோ செய்யும் எண்ணம் இருப்பார்கள். அதனால் துலாம் ராசிக்காரர்கள் சீராக வளர்ந்தவர்களாக மாறுவார்கள். ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்கள் அன்பில் கற்பனைக்குரியவர்களாக இருப்பார்கள். அவர்களின் அன்பு ஒருபோதும் சலிப்பாக இருக்காது. அவர்கள் எப்போதும் புதிதாக ஆச்சரியப்படுத்தும் முயற்சியில் இருப்பார்கள். ஆனால் சில நேரங்களில் அதிகமான உணர்ச்சி அவர்களையே சோர்வடையச் செய்யும். ஒருவரை நேசித்து விட்டால் முழு மனதுடன் இருப்பார்கள். துரோகம் செய்தால் அதிலிருந்து மீள்வதற்கு காலம் பிடிக்கும். அவர்களின் அன்பு வாழ்க்கை பொதுவாக வெற்றிகரமாக முடியும். ஆனால் அது அளவான பொறுமையுடன் மட்டுமே சாத்தியம்.
மேலும் இவர்களுக்கு அன்பு திருமணமாக மாறும் வாய்ப்பு அதிகம். திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கையில் சமநிலை, பண வளர்ச்சி, மன அமைதி இவை அனைத்தும் ஒரே நேரத்தில் கிடைக்கும். அதே போல இவர்களின் மனதில் அழகு, நியாயம், அன்பு மூன்றும் இணைந்திருக்கும். அவர்கள் பேசும் வார்த்தைகளில் நியாயமும் செயல்களில் மரியாதையும் இருக்கும். அவர்கள் வாழ்க்கையின் நோக்கம் எல்லோருக்கும் சமநிலை, மகிழ்ச்சி, அழகு வழங்குவது. அதனால் துலாம் ராசிக்காரர்கள் பிறரின் வாழ்க்கையை மாற்றக்கூடியவர்கள். குறிப்பாக ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்கு பிறகு துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை முழுமையான மாற்றத்தின் பாதையில் செல்லும். இதுவரை அமைதியாக உழைத்து வந்தவர்கள் திடீரென மக்களின் கவனத்திற்கு வருவார்கள். இதுவே பிரபலமாவதற்கான அத்தியாயம். அவர்கள் தங்கள் துறையில் பெரிய பெயராக மாறுவார்கள். அது கலை, அரசியல், வணிகம் அல்லது ஊடகம் என இது இருந்தாலும் துலாம் ராசிக்காரர்களின் திறமை வெளிச்சம் போல் வெளிப்படும். அந்த பருவத்தில் சுக்கிரன் மற்றும் சனி இணைந்த சாதக நிலை இவர்களுக்கு உறுதியான உயர்வை அளிக்கும். ஒரு முறை வளர்ச்சி தொடங்கியதும் அந்த வேகத்தை யாராலும் நிறுத்த முடியாது. இவர்களின் பெயர், புகழ், செல்வம் மூன்றும் சேர்ந்து பொன்காலம் உருவாக்கும். அதிலும் முக்கியமாக துலாம் ராசிக்காரர்கள் இயல்பாகவே கலை, பேச்சு, அழகு, சமநிலை ஆகியவற்றின் சின்னம். ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு காலம் இவர்களுக்கு பெரும் புகழின் காலம். இவர்கள் அந்த ஆண்டுகளில் சமூக ஊடகங்களில், வணிக உலகில் அல்லது அரசியல் முன்னேறுவார்கள். அவர்களின் பெயர் கேட்கும் இடமெல்லாம் மரியாதை கிடைக்கும். நீண்ட காலமாக காத்திருந்த ஆசைகள், நிலம் வாங்குதல், சொந்த வணிகம் ஆரம்பித்தல், குடும்பத்தை பெருமைப்படுத்தும் சாதனைகள் அனைத்தும் நிறைவேறும். அது மட்டுமில்லாமல் துலாம் ராசிக்காரர்கள் வெளிப்படையாக அழகையும் சமநிலையும் விரும்பினாலும் அவர்களின் உள்ளம் மிகவும் ஆழமானது. ரெண்டாயிரத்தி முப்பத்தெட்டுக்கு பின் இவர்களில் பலர் ஆன்மீக நோக்கி திரும்புவார்கள். அவர்கள் தியானம், யோகா, மந்திரம், தத்துவம் ஆகியவற்றில் ஆர்வம் கொள்ளத் தொடங்குவார்கள். அந்த பருவம் இவர்களுக்கு மன அமைதி, தெய்வீக இணைப்பு, உண்மையான வாழ்வின் அர்த்தம் ஆகியவற்றை வெளிப்படுத்தும். அவர்கள் வாழ்க்கையை ஒரு புதிய கோணத்தில் பார்க்க தொடங்குவார்கள். சாதனை மட்டும் அல்ல, அமைதியும் வெற்றியும் சமநிலைதான் என்ற உண்மையை உணர்வார்கள். இந்த ஆன்மீக பாதை அவர்களுக்கு நிலையான மகிழ்ச்சி, ஆரோக்கியம், மன சுத்தம் ஆகியவற்றை அளிக்கும். அது மட்டுமில்லாமல் அவர்களின் கார் யோகம் அதற்கு முன் தான் வெளிப்படும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு இடைப்பட்ட ஆண்டுகளில் ஒரு பிரமாண்ட வாகன வாகம் ஏற்படும். அந்த வாகனத்தை வாங்கும் போது குடும்பத்தில் மகிழ்ச்சியும் பெருமையும் கலந்திருக்கும். துலாம் ராசிக்காரர்களின் பிள்ளைகள் இவர்களை விட மேலும் உயர்ந்த நிலைக்கு செல்வார்கள். அவர்கள் பெற்ற கல்வி, திறமை, சமூகம் அறிதல் ஆகியவற்றால் உலகளாவிய அளவில் புகழ் பெறுவார்கள். மகன்கள் தொழில்துறையில் முன்னேறுவார்கள். மகள்கள் கலை அல்லது தொழில்நுட்பத்துறையில் பிரகாசிப்பார்கள். இதுவே துலாம் ராசிக்காரர்களின் குடும்ப யோகம் மிக வலிமையான கட்டம். அவர்கள் செய்த உழைப்பு அவர்களின் பிள்ளைகளின் வெற்றியாக வெளிப்படும். அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்கள் ஒரே பார்வையில் கவனத்தை ஈர்க்கும் நபர்கள். அவர்களின் முகத்தில் இயல்பாகவே ஒரு மென்மையான சிரிப்பு இருக்கும். அந்த சிரிப்பு தான் அவர்களின் கவர்ச்சியின் அடையாளம். அவர்கள் கண்கள் மிக நயமானவை.
பார்வையில் நம்பிக்கை, உண்மை, நெகிழ்ச்சி ஆகியவை வெளிப்படும். முகத்தின் வடிவம் பொதுவாகவே சமசீரானது. நெற்றியில் அறிவின் ஒளி பிரகாசிக்கும். அவர்களின் நடையும் பேசும் விதமும் நேர்த்தியானது. எந்த இடத்திலும் அவர்களை பார்த்தால் இவர்கள் துலாம் ராசிக்காரர்தான் என்று கூட சொல்லலாம். சிலருக்கு மென்மையான குரல், சிலருக்கு நம்பிக்கையை ஊட்டும் குரல் இருக்கும். அவர்கள் பேசும்போது சண்டை போடாமல் வாதம் வெல்லும் திறன் இவர்களிடம் பெரிய ஆயுதம். ஏனென்றால் இவர்களின் மனம் ஒரு கலையரங்கம் போன்றது. வெளியில் அமைதியாக இருந்தாலும் உள்ளே பல சிந்தனைகள், பல கனவுகள், பல எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கும். அவர்கள் யாரையும் எளிதில் காயப்படுத்த மாட்டார்கள். ஆனால் ஒருவரின் மனதை காயப்படுத்தாதற்காக தங்களுடைய உணர்வுகளை ஒடுக்கிக் கொள்வார்கள். அவர்களின் சிரிப்புக்கு பின்னால் சில நேரங்களில் பல காயங்கள் இருக்கும். ஆனால் அதை யாருக்கும் காட்ட மாட்டார்கள். இவர்கள் மனதளவில் உணர்ச்சி வசப்பட்டவர்களா இருந்தாலும் முடிவெடுக்கும் போது அதிர்ஷ்டம் அவர்களுக்கு வழிகாட்டும். அவர்கள் ஒவ்வொரு முடிவையும் நிதானமாக ஆராய்வார்கள். அதனால் அவர்களால் எடுக்கப்படும் முடிவுகள் பெரும்பாலும் சரியாகிவிடும். மேலும் இவர்கள் வாழ்க்கையின் எந்த நிலையிலும் சமநிலை தேடுவார்கள். ஒருவரை குறை சொல்லும் முன் அவரின் நிலையை புரிந்து கொள்வார்கள். அவர்களின் நியாய உணர்வு மிகவும் வலிமையானது. யாரேனும் அநியாயம் செய்யப்படுவதை பார்த்தால் அவர்கள் மௌனமாக இருக்க முடியாது. இந்த நியாய உணர்வே இவர்களை வாழ்க்கையில் பெரும் உயர்வுக்கு கொண்டு செல்லும். அந்த வகையில் துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னத்திற்கு அருமையான மாதமாக இருக்கும். ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களை ஆளக்கூடியவர். கண்டனங்கள், மனதில் இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். கடின உழைப்பை போட்டு கொண்டிருந்தவர்களுக்கு சுக்கிரன் உள்ளே வந்ததும் மகிழ்ச்சிகள் பெருகும். நல்ல பணவரவு உண்டாகும். புதனுடன் சுக்கிரன் சேர்ந்து நிற்கும் போது யோகத்தை வாரி வழங்குவார். தந்தையின் மூலமாக சொத்துக்கள், வியாபாரம் மூலமாக யோகம் உண்டாகும். பயணங்களால் அனுகூலம், மகிழ்ச்சிகள் ஏற்படும். மன அழுத்தத்தில் இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கும். நல்ல விஷயங்கள் அனைத்தும் கைகூடி வரும். புதன் சுக்கிரன் சேர்வதால் பணப்புழக்கம் ஏற்படும். துலாம் ராசிக்கு இந்த மாதம் லட்சுமி நாராயண யோகம் உண்டாகும். பெருமாளுடைய அருள் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு இருக்கும். நன்மைகளை அதிகளவில் பெறும் நேரமாக இருக்கும். பொருளாதாரம் அற்புதமாக இருக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். உழைப்புக்கு உண்டான ஆதாயத்தை பெறுவீர்கள். ஜாதகத்தில் இந்த மாதம் வக்கிரமாக இருந்தால் ஆரோக்கியம், குடும்பம், குழந்தைகள் தேவையை பூர்த்தி செய்து கொள்வதும் நல்லது. வக்ர நிவர்த்தி அடைவதால் வீடு, மனை, சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் மெதுவாக நடக்க ஆரம்பிக்கும். தேவைகளை பூர்த்தி செய்து உங்களுக்கு தேவையானவற்றை சேமித்துக் கொள்வதும் நல்லது. இந்த மாதம் துலாம் ராசியினருக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடி வரும். திருமணம் கட்டாயமாக நடக்கும். நண்பர்கள், சக ஊழியர்கள், குடும்பத்தினருடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். லாபஸ்தானபதி சூரியன் நீச்சபங்க ராஜயோகத்தை பெற்று குரு பார்வையில் செவ்வாயுடன் சேரப்போகிறார். லாபங்கள் வந்து சேரும். பணவரவு தடையில்லாமல் வந்து சேரும். தொழில் ரீதியாக சிறிய சிறிய பாதிப்புகள் வராமலே தவிர பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. தைரியமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அடுத்த பதவியை நோக்கி ஓடத் தொடங்குவீர்கள். பதவி சார்ந்த விஷயத்தில், தொழில் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி உங்களுக்கு யோகமான மாதமாக இருக்கும்.
குறிப்பாக துலாம் ராசிக்காரர்களே, மன அழுத்தங்கள் நீங்கி மனதில் அமைதியும் சமநிலையும் நிலவும். உங்கள் கொள்கைகளுக்காக உறுதியாக நிற்க வேண்டிய மாதமாகும். நீங்கள் முழுமையாக மாறிக்கொண்டிருக்கும் ஒரு பயணத்தில் நின்று கொண்டிருக்கிறீர்கள். எனவே முடிவை நோக்கிய பயணத்தை மேற்கொள்ளுங்கள். எதையும் அவசரமாக முடிக்காமல் நிதானத்துடன் செயல்படுவது வெற்றிகளை தரும். உங்கள் நிதி நிலைமை நிலையாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும். பெற்றோர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து நிதி உதவி கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. நீண்ட கால சேமிப்பு திட்டங்களை தொடங்க அல்லது அத்தியாவசிய வீட்டு சொத்துக்களை வாங்குவதை கவனத்தில் கொள்ள வேண்டிய மாதமாகும். ஆடம்பர செலவுகளை தவிர்த்து நிலையான வளர்ச்சியால் கவனம் செலுத்துவதும் நல்லது. குடும்ப உறவுகளில் உணர்ச்சி பூர்வமான நல்லிணக்கம் நிறைந்த மாதமாக இருக்கும். உங்கள் அன்புக்குரியவரிடம் நன்றிகளையும் பாசத்தையும் வெளிப்படுத்துவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே ஆழமான புரிதலும் பாசமும் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் நிலவும். வேண்டாம் என்று சொல்ல வேண்டிய இடங்களில் தயங்காமல் வேண்டாம் என்று சொல்லுங்கள். துலாம் ராசியின் அதிபதி சுக்கிரன் என்பதால் நிதி நிலைமையை மேம்படுத்த அஷ்டமலட்சுமியை வணங்கள். நீதி மற்றும் நல்லிணக்கத்திற்காக துர்க்கை அல்லது இஷ்ட தெய்வமான அம்பாளை வழிபடலாம். பணம் இல்லாமல் தவிர்த்து வரும் மூத்தவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்யுங்கள். அது மட்டுமில்லாமல் துலாம் ராசி லக்னக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் சனி புரட்டாதி நட்சத்திரத்தில் அமரப்போகிறது. கடன் கிடைக்காமல் கஷ்டப்படுபவர்களுக்கு கட்டாயமாக கடன் கிடைக்கும். கிடைக்காமல் தட்டி போய் கொண்டே இருக்கும் விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்கும். உங்களை ஒதுக்கி வைத்தவர்கள் மீண்டும் உங்களை அழைத்து புதிய பொறுப்புகளை கொடுப்பார்கள். எதிரிகள் தொல்லை அவதிப்படுபவர்களுக்கு வழக்குகள் சாதகமாக முடியும். ஒரு வீரியம் உண்டாகும். நல்ல வழக்கறிஞர்கள் அமைவார்கள். ஆடிட்டிங் துறையில் பெரிய இடத்தில் அமர வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இப்போது நடக்கும் வங்கிகளில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். விவாகரத்து கேட்பவர்களுக்கு கட்டாயம் விவாகரத்து கிடைக்கும். உங்களை எதிர்த்து முடிக்காதவர்களுக்கு பக்தியை பெறுவீர்கள். அசுர வளர்ச்சி உண்டாகும். பெரும் பணம் கிடைக்கும். வீடு நிலத்தை விற்பதினால் பெரும் பணம் கிடைக்கும் யோகம் உண்டாகும். பெரிய வீடு கட்டுவீர்கள். வீட்டை விஸ்தீரணம் செய்வீர்கள். நிறைய பேர் விடுதிகள், ஹோட்டல் போன்றவற்றை வாங்குவீர்கள். வாடகைக்கு விடுவது, போக்கியத்திற்கு விடுவது போன்றவற்றை செய்து மகிழ்வீர்கள். பணம் என்று பணத்திலேயே புழங்கும் யோகம் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் குறைவாகும் வாய்ப்புள்ளது. கணவன் மனைவிக்குள் பிரிவு வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. பயணங்கள் மேற்கொள்வீர்கள். பிள்ளைகள் மூலமாக பணம் வரும். பிள்ளைகள் கண்டிப்பாக தங்கம் வாங்குவார்கள். பிள்ளைகளுக்கு குடும்பம் அமையும். கணவனாக இருந்தால் மனைவியின் ஆரோக்கியத்திலும், மனைவியாக இருந்தால் கணவருடைய ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்துவதும் நல்லது. ஆரோக்கியத்தில் வயிற்றில் சிறிய கட்டிகள் வருவதற்கான வாய்ப்புகள் கவனமாக இருப்பதும் நல்லது. அஜீரண கோளாறுகளால் சில பேருக்கு பாதிப்புகள் ஏற்படும். மற்றபடி எந்த விதமான பெரிய பாதிப்புகளும் ஏற்படாது. அது மட்டுமில்லாமல் துலாம் ராசிக்காரர்களின் பண அதிர்ஷ்டம் திடீரென வராது. ஆனால் ஒரு முறை வரத் தொடங்கினால் அது நிலையாகும். சிறிய முயற்சிகள் பெரிய லாபமாக மாறும். வணிகம், பங்குச்சந்தை, வடிவமைப்பு, கலை அல்லது அழகு துறைகளில் இவர்களுக்கு வியக்கத்தக்க முன்னேற்றம் கிடைக்கும். அழகான யோசனை பணமாக மாறும் என்பது இவர்களின் சிறப்பு. அதே போலதான் துலாம் ராசிக்காரர்கள் ஒரு சில முக்கிய ஆண்டுகளில் தங்கள் வாழ்க்கையின் மாறுபட்ட முகத்தை காண்பார்கள். அவர்கள் வசிக்கும் வீடு, அணியும் உடை, பேசும் வார்த்தைகள் எல்லாவற்றிலும் ஒரு ராஜசீய தன்மை இருக்கும்.
ஏனென்றால் இந்த காலம் துலாம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் ராஜயோக பருவம். குரு, சனி, சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்கள் இவர்களுக்கு இணைந்து உச்ச அதிர்ஷ்டம் தரும் காலம் இது. இவர்கள் உருவாக்கும் ஒவ்வொரு முயற்சியும் பொன்னாக மாறும். தொழிலில் பெரிய பதவி, வணிகத்தில் வலுவான வளர்ச்சி, வெளிநாட்டு வாய்ப்புகள் அல்லது பிரபலமடையும் நிலை கிடைக்கும். இதற்கு உதாரணம் இது நிலைத்த ராஜயோகம் காணும் பருவம். இந்த காலத்தில் அவர்கள் கட்டிய அடித்தளம் உறுதியானதாக மாறும். வீட்டை வாங்குவது, புதிய கார்கள், தொழிலில் தன்னிச்சையான நிலை, சமூகத்தில் மரியாதை இவை அனைத்தும் சுக்கிரனின் வலுவான கிருபையால் உருவாகும். இவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நிலை அடைவார்கள். சிலர் அரசியல், கலைத்துறை, வணிகம் போன்ற துறைகளில் பெரும் புகழ் பெறுவார்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி துலாம் ராசியின் அதிபதி சுக்கிரன் என்பதால் இவர்களின் வாழ்க்கை அழகு, அன்பு, செழிப்பு, கலைமிகு செல்வம் ஆகியவற்றால் நிரம்ப வேண்டும். இந்த அதிர்ஷ்டத்தையும் சமநிலைகளையும் வலுப்படுத்தும் முக்கியமான ரத்தினம் வைரம். வைரத்தை துலாம் ராசிக்காரர்கள் அணிந்தால் அவர்களின் மன உறுதி, சமூகத்தில் செல்வாக்கு, முகக்காந்தம் ஆகியவை உயர்வடையும். அது மட்டுமல்ல, பேச்சில் நம்பிக்கை, கண்ணில் பிரகாசம், உறவுகளில் மகிழ்ச்சி ஆகியவற்றும் பெருகும். வெள்ளை புஷ்பராகம் மன அமைதி, காதல் உறவில் சமநிலை தரும். ஓபல் கலைஞர்களுக்கு அற்புதமான ரத்தினம். கற்பனை, படைப்பாற்றல், அழகு வெளிப்படுத்தும் சக்தி தரும். ரோஸ் குவார்ட்ஸ் இதயத்தின் அமைதியை அதிகரித்து அன்பு உறவுகளை நிலைநிறுத்தும். அணியும் நேரம் மற்றும் வழிமுறை. இது வெள்ளிக்கிழமை காலை சுக்கிரனுக்கு பிரார்த்தனை செய்த பின் அணிவது மிகச்சிறந்தது. வெள்ளி மோதிரம் அல்லது தங்க மோதிரத்தில் அணிவது பரிந்துரைக்கப்படுகிறது. சுக்கிரன் கிரகத்தின் நிறங்கள் இளஞ்சிவப்பு, வெள்ளை மற்றும் நீலம் கலந்த பசுமை. இவை அவர்களுக்கு மன அமைதி, அழகு, செல்வம் ஆகியவற்றை ஈர்க்கும். மேலும் இந்த நிறங்களை அவர்கள் உடை, அலங்காரம், வீட்டு சுவர் அல்லது மொபைல் வால்பேப்பர் போன்றவற்றில் சேர்த்தால் வாழ்க்கையில் நம்பிக்கையும் காந்தமும் பெருகும். அதே போலதான் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆறு, பதினைந்து, இருபத்தி நாலு, முப்பத்தி மூன்று, நாற்பத்தி ரெண்டு என்ற எண்கள் அதிர்ஷ்டம் தரும். இவை சுக்கிரனின் ஆற்றலை பிரதிபலிக்கின்றன. இந்த எண்கள் சேரும் நாட்களில் ஆரம்பிக்கும் காரியங்கள் பெரும்பாலும் வெற்றிகரமாக முடியும். மேலும் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்வில் சமநிலையும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்க வேண்டுமானால் சுக்கிரனின் ஆசிர்வாதம் அவசியம். அதற்காக கீழே சில அதிசய மந்திரங்கள். அது மட்டுமில்லாமல் துலாம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனுடன் சேர்ந்து பார்வதி தேவி, லட்சுமி தேவி, கமலா அம்பிகை ஆகியோரின் வழிபாடு மிக வலிமையான பலன்களை தரும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வெள்ளை பூக்களால் ஆராதனை செய்து மறுமணம் தீபம் ஏற்றினால் வீட்டில் அமைதி, செல்வம், மகிழ்ச்சி நிரம்பும். மேலும் அவர்கள் வாழ்க்கையில் தாமதமாக வரும் விஷயங்களையும் இந்த வழிபாடுகள் விரைவாக நிறைவேற்றும். அது மட்டுமில்லாமல் அழகும் அன்பும் இணைந்தால் அது துலாம் ராசி. சமநிலையுடன் நடந்தால் அது அவர்களின் யோகம். நம்பிக்கையுடன் ஜபித்தால் அதிர்ஷ்டம் அவர்களையே தேடி வரும். அவர்கள் எவ்வளவு தடைகள் வந்தாலும் கடைசியில் அழகாக வெற்றி பெறுவார்கள். அதுவே துலாம் ராசியின் மறைமுக மந்திரம்.
குறிப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு விருப்பப்பட்ட காரியங்கள் நடக்கும் மாதமாக அமையும். மனம் நிறைவாக காணப்படும். திருப்தியான சூழல்கள் உருவாகும். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதற்கு முன்னர் சிந்தித்து செயல்படுங்கள். தாயாரின் உடல்நலனில் கவனம் தேவை. புதிய நபர்களின் நட்பால் உதவிகள் கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புகளும் உண்டு. நண்பர்களுக்காக செலவு செய்ய வேண்டிய சூழலும் உருவாகலாம். சூதாட்டம் போன்ற விஷயங்களில் முதலீடு செய்வதை தவிர்க்கவும். பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. நேர்மறையான விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சியை காணலாம். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நிறைந்து காணப்படும். முன்னர் இருந்த பிரச்சனைகள் நீங்கி இனிமையான சூழல் நிலவும். மனம் விட்டு பேசுவதன் மூலம் பிரச்சனைகளை தீர்ப்பீர்கள். தாய்வழி உறவுகளால் ஆதாயம் உண்டாகும். காதல் விவகாரங்கள் குறித்து வெளிப்படையாக பேசுவதை தவிர்க்கவும். துர்க்கை அல்லது லட்சுமி தேவியை வழிபடுவது நிதி நிலைமையை மேம்படுத்த உதவும். அருகில் உள்ள அம்மன் ஆலயங்களுக்கு சென்று மலர்கள் சமர்ப்பித்து வழிபடலாம். நிதி நிலைமை மேம்பட கருப்பு மிளகாய் உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். கோயிலின் வெளியே உள்ள யாசகருக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பிறருடன் இணைந்து செயல்படும் போது அதிர்ஷ்டம் தங்கள் பக்கம் பாயும் வகையில் கிரகங்கள் அமைந்துள்ளன. இவர்களுக்குள் ஒரு இயல்பான ராஜயோக சக்தி உண்டு. அதாவது அவர்கள் பிறரால் நேசிக்கப்படுவார்கள். கூட்டணிகளில் தலைவராக உயர்வார்கள். அழகும் புத்திசாலித்தனமும் இவர்களிடம் இணைந்த அரச குணம் இவர்களுக்கே உரியது. ராஜயோகத்தின் அடிப்படை துலாம் ராசியின் அதிபதி சுக்கிரன் என்பதால் இவர்களுக்கு அழகு, செல்வம், கலை மற்றும் உயர்ந்த சமூக அந்தஸ்து கிடைக்கும் வாய்ப்புகள் உறுதி. சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தால் இவர்களின் வாழ்க்கையில் ராஜயோகம் தானாகவே செயல்படும். அதாவது எந்த நிலையிலும் உயர்வை அடைய வைக்கும் மறைமுக ஆற்றல் இவர்களுக்கு உண்டு. சுக்கிரனின் கிருபை இவர்களை சாதாரண நிலையிலிருந்து பிரம்மாண்ட நிலைக்கு கொண்டு செல்கிறது. மேலும் துலாம் ராசிக்காரர்களின் பண அதிர்ஷ்டம் திடீரென வராது. ஆனால் ஒருமுறை வரத் தொடங்கினால் அது நிலையாகும். சிறிய முயற்சிகள் பெரிய லாபமாக மாறும். வணிகம், பங்குச்சந்தை, வடிவமைப்பு, கலை அல்லது அழகுத்துறைகளில் இவர்களுக்கே வியக்கத்தக்க முன்னேற்றம் கிடைக்கும். அழகான யோசனை பணமாக மாறும் என்பது இவர்களின் சிறப்பு. குறிப்பாக துலாம் ராசிக்காரர்கள் ஒரு சில முக்கிய ஆண்டுகளில் தங்கள் வாழ்க்கையின் மாறுபட்ட முகத்தை காண்பார்கள். அவர்கள் வசிக்கும் வீடு, அணியின் உடை, பேசும் வார்த்தைகள் எல்லாவற்றிலும் ஒரு ராஜசிய தன்மை இருக்கும். சுக்கிரனுடன் சனி அல்லது குரு இணைந்தால் இவர்களுக்கு கார், வீடு வாங்கும் யோகம் மிக வலிமையாகும். ஒரு நாள் அவர்கள் கனவு கண்ட வாழ்க்கையை நிஜமாக்கும் விதத்தில் அதிர்ஷ்டம் தங்கள் பக்கம் திரும்பும். மேலும் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் பெரும்பாலும் முப்பதாம் வயதுக்கு பிறகு முழுமையாக வெளிப்படும். அந்த காலம் முதல் இவர்களுக்கு ராஜயோகம் வளர்ச்சியை தரும். குடும்ப வாழ்க்கையிலும் நிலைத்தன்மை, பொருளாதார வளம், சமூக மரியாதை ஆகியவை சேரும். சரி, உங்கள் ராசி பலன்களையும் பரிகாரங்களையும் ஒவ்வொரு மாதமும் தெரிந்து கொள்ள நம்ம சேனலோடு இணைந்திருங்கள்.